எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. அப்போது அன்பிற்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் தான் அமைச்சராக இருக்கிறார். அவர் தலைமையிலே தான் அந்த நூற்றாண்டு விழா நடக்கிறது. அப்படி நடக்கின்ற அந்த நூற்றாண்டு விழாவில் ஏற்கனவே பல்வேறு திட்டங்களை கையில் எடுத்து வந்தார் எடப்பாடியார் அவர்கள். ஏன் என்று சொன்னால் அவர் ஒரு விவசாயி. இந்த பகுதியுடைய விவசாய பெருமக்களுக்கு என்னென்ன விவசாயத்திற்கு செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து மூன்று திட்டங்களை அறிவித்தார்கள். ஒன்று, அரியாலம். அரியாலம் அணைக்கட்டிலிருந்து தூள்சட்டி ஏரி வரை தண்ணீர் வழங்க வேண்டும். ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டு டெண்டர் வச்சாங்க. அதே போல எண்ணேகோல் எண்ணேகோல் அணைக்கட்டிலிருந்து படேதலா ஏரி, இங்க இருக்கிற கிருஷ்ணகிரி அருகாமையில் இருக்கிற படேதலா ஏரியிலிருந்து இதை பருகூர் தொகுதி வரை எடுத்துச் செல்வதற்காக இருநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய், ஒரு கோடி ரெண்டு கோடி அல்ல, இருநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து டெண்டர் வைத்தார்கள். அதோடு நின்றுவிடவில்லை. கொடியாலம் நம்முடைய தென்பெண்ணையாறு நம்முடைய மாநிலத்திற்கு உள்ளே நுழைகின்ற இடம். அங்கே இருக்கிற அணைக்கட்டில் அது சமப்பகுதி அல்ல, அது பள்ளத்தில் இருக்கிறது. ஓசூர் வேப்பனப்பள்ளி தொகுதி மேட்டு பகுதியில் இருக்கிறது. இந்த ரெண்டு தொகுதிகளுக்கும் தண்ணீர் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்த அடிப்படையிலே முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நீர் உந்து சக்தி, அதாவது பம்ப் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்து ஏரிகளுக்கு தண்ணீர் நிரப்புவது முன்னூறு கோடி ரூபாய் திட்டத்தை அடுக்கி அந்த திட்டத்தை அமல்படுத்த முயற்சி செய்தார்கள். இதை
டேய்,
நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளிலே நம்முடைய கிருஷ்ணகிரியிலே அறிவித்தார்கள்.
இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறது தானே? இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறது தானே? இதெல்லாம் ஆல்ரெடி சொன்னதுனால
அறிவிச்சிட்டு சும்மா நிக்கல, எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்க.
அப்படி வழி விடு அண்ணனுக்கு லைட்டா.
அழியாலாம் டெண்டர் வச்சாங்க, வேலை நடக்குது. எண்ணங்கள் டெண்டர் வச்சாங்க, வேலை நடக்குது. கொடியால எஸ்டிமேட் போட்டாங்க, எஸ்டிமேட் போட்டது அரசாங்கம் மாறிச்சு, பண்ண முடியல. அதே மாதிரிதான் ஊத்தங்கரைக்கு முப்பத்தி மூணு ஏரிகளுக்கு தண்ணீர் பாசனம். அப்பொழுது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி மனோரஞ்சன் நாகராஜ் அவர்கள் சட்டமன்றத்திலே எடுத்து சொன்னார், முப்பத்தி மூணு ஏரிக்கு அம்மா எங்களுக்கு தண்ணீர் வேணும்னாங்க. இவங்க சொன்ன விதம் அம்மாவுக்கு சிரிப்பு வந்துடுச்சு. திரும்பி பார்த்து சிரிச்சுட்டு உடனே அந்த கன்சர்ன் மினிஸ்டர் சொல்லி அது என்னன்னு பாருன்னாங்க. அடுத்த பட்ஜெட்லயே நிலம் ஒதுக்கிறதுக்காக பதினாறு கோடி ரூபாய் உடனடியாக ஒதுக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. இன்னைக்கு அந்த முப்பத்தி மூணு ஏரிக்கு அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டு அது வேலை நடக்குது.
அப்படி லைவ் பண்றாரு.
அது நாம ஏற்பாடு பண்ணது.
பண்ணணும்.
இது எல்லாம் செஞ்சிருக்கோம். இப்ப வேலை நடக்குதா?
இன்னைக்கு என்ன ஏரி பாருங்க, நின்று போச்சு, வேலை செய்யல. என்ன காரணம்? பணம் ஒதுக்கல, பணம் ஒதுக்கல. நாம கொண்டு வந்த திட்டம் இன்றைய முதலமைச்சர் அந்த வேலையை முடிக்கல. விவசாயிகளுக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்துல பாசல் பாய்ச்சல் வரக்கூடிய அந்த வேலையை இந்த முதலமைச்சர் நிறுத்திருக்கார். அதே தான் அரியாலம். இப்படி விவசாயிகளுக்காக கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் கிடப்பில் போட்ட ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி பேசுறாங்க, இப்ப சொல்றாங்க, ஒரு கணக்கு வராங்க, அவங்க அப்படியே வந்துட்டு இதுக்கு வராங்க. இப்ப என்ன சொல்றாங்க, எல்லா இடத்துலயும் போயிட்டு முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்காளர்கள் முப்பத்தஞ்சு விழுக்காடு உறுப்பினர் ஆக்கணும்ன்றாங்க. நான் கேட்கிறேன், ஒரு கட்சியில சேர்த்துறது விருப்பப்பட்டு அவன் உறுப்பினர் படிவம் வாங்கி கையெழுத்து போட்டாதான் அவன் உண்மையான கட்சிக்கு வர்றான்றது அர்த்தம். நீ ஓட்டர்ஸ் கிட்ட போய் உட்கார்ந்து பாதை கொடுத்து கையெழுத்து போடு கையெழுத்து போடுனா நீ எப்படி கேட்ப அவங்கள? நீ ஒரு கட்சிக்காரன், நீ போய் அவளை கேட்கும் போது இந்த திமுக சேர்ந்துக்கன்னு கேட்டீங்கன்னா அவன் என்ன சொல்லுவான்? எனக்கு விருப்பம் இல்லையான்னு சொல்லுவான். விருப்பம் சொன்னா நீ வந்துருவ. ஆனா நீ அப்படி கேட்க மாட்ட, வேற காரணத்தை சொல்லுவ. நாங்க தான் ஆட்சியில் இருக்கிறோம், அடுத்த முறை நாங்க தான் வரோம், கையெழுத்து போடு. இல்ல போடுற கையெழுத்த கூட என்ன சொல்லுவ? நீ கையெழுத்து போடு, உனக்கு லோன் வருது, கையெழுத்து போடுறது சலுகை வருது. இதையெல்லாம் சொல்லி ஏமாற்றி இன்று வாக்காளர்களே உறுப்பினர்களாக மாற்றக்கூடிய ஒரு அவல நிலைமை அந்த கட்சிக்கு வந்திருக்கு. அவர் நினைக்கிறார், மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ யாருக்கோ ரெண்டு பேருக்கு செய்யறீங்க, அந்த ரெண்டு பேரும் செய்யறவனும் பர்சனலா அவனுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது அந்த பாதிப்புக்குரிய தீர்வு கிடைக்குதா நம்ம முயற்சி பண்ணும் போது இந்த ஆட்சியில தீர்வு கிடைக்கல. நீ ஆயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குற, இந்த வீட்டுக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்னு சொல்றான், ரைட். அதை கொடுத்த குடும்பத்துல ஒரு சண்டை வருது, ஒருத்தன் அடிச்சு போடுறான். அடிச்சு போட்டவனால பாதிக்கப்பட்ட பொண்ணு அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குற போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் எடுக்கிறது போகும்போது ஒரு திமுக காரன் போறான், அதெல்லாம் கேஸ் எடுக்கக்கூடாதுன்றான், எடுக்கிறது இல்லை. அப்ப அவன் எடுக்காத பட்சத்துல அந்த பெண் பாதிக்கப்படுறான். பாதிக்கப்படும் போது அவன் மறுபடியும் கேட்கிறான் ஸ்டேஷன்ல, என்ன சார் என்ன அடிச்சுட்டா நீ கேஸ் போட மாட்டேன். அட போமா பாப்பா, அவன் செயலாளர் வந்துட்டான், அவன் செயலாளர் கேஸ் போடுவான் நான் சொல்றான். அப்ப என்ன நினைக்க அந்த அம்மா? ஆயிரம் ரூபாய் நினைக்குமா? தான் பாதிக்கப்பட்டதை உரிய தீர்வு கிடைக்காத அரசாக இந்த அரசாங்கம் இருக்கிறது என்று அந்த அரசின் மீது கோபம் வருமா வராதா? அதில் கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடுகள் வாக்கு உங்களிடத்திலிருந்து எங்களிடத்திலிருந்து.
அதனால நீங்க அது மாதிரிலாம் ஆசைப்படாதீங்க, ஒரு கணக்கு போட்டு செய்யாதீங்க. எங்களோட அண்ணா திமுகவோட அண்ணா திமுக முதலமைச்சரோட மக்களுக்கு தொண்டு செஞ்ச கட்சி ஆட்சி கிடையாது. இவ்வளவு பெரிய தொண்டு செஞ்ச கட்சி ஆட்சி கிடையாது. பிறக்கிற வயிற்றுல இருக்கிற புள்ளையிலிருந்து சாகரம் வெளியும் திட்டங்களை கொடுத்து அந்த திட்டங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் நேரடியா பாதிக்கப்பட்டவனுக்கு கிடைக்கணும்னு திட்டத்தை உருவாக்கினவர் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எடப்பாடியார். எங்களையே மக்கள் ஏமாந்துட்டாங்க. அது ஏமாந்ததுக்கு காரணம் நீங்க ஏமாத்துனீங்க. இல்லைன்னா அவங்க ஏமாத்திருக்க மாட்டாங்க. பெருசா ஆசையை காட்டினீங்க. பெருசா ஆசையை காட்டினதால சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் எல்லாரும் போடல, ஒரு மூணு பர்சன்ட் சேர்த்து போட்டதுனால நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? எல்லாத்துலயுமே தோல்வி அடைந்து விட்டீர்கள். எல்லா எந்த நிலையில எடுத்துக்கிறாலும் நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. எல்லா விவசாயத்திலும் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. ஒண்ணும் இல்லை. இதே விவசாயம் இங்க இங்க இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல புரட்சி தலைவி அம்மா ஆட்சி இருக்கும் பொழுதுதான் இந்த பசுமை குடில் பாலிஹவுஸ் முத முத இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த பாலி ஹவுஸ்ல ரோஜா மலர்கள், கேப்சிகான், இந்த பெரிய மிளகா, சிவப்பு மிளகா, பச்சை மிளகா, அது எக்ஸ்போர்ட் ஆகிறது, ஜர்பரா பூக்கள், இதெல்லாம் தயார் பண்றதுக்காக அன்றைய அரசு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மானியம் வழங்கினாங்க. ஒரு ஆயிரம் சதுர மீட்டருக்கு பயிர் பண்ற தன்மையை பொறுத்து அந்த மானியத்தை உயர்த்தினாங்க. எவ்வளவு வந்து ஒரு மைனூட்டா ஒரு விவசாயிக்கு இந்த ஆட்சி செய்திருப்பார்கள். ஒரு ஆயிரம் சதுரடி சதுர மீட்டர்ல ஒரு பாலி ஹவுஸ் பசுமை குடில் போட்டா அந்த ஆயிரம் சதுர மீட்டருக்கு போட்டீங்கன்னா, நீ கேப்சிகம் போட்டீங்கன்னா அதுக்கு வந்து எழுபதாயிரம் ரூபாய் மானியம் அரசாங்கம் கொடுத்துச்சு, திருப்பி கட்ட தேவையில்லை. அதே வந்து நீ ஜெர்பரா அதுல அந்த ஆயிரம் மீட்டர்ல போடணும்னு வச்சுக்க, மூணு லட்சம் மானியம். இது ஒரே ஒரு சதுர அடி, ஒரு சதுர மீட்டருக்கு ரெண்டு சதுர மீட்டருக்கு கொடுக்கல, பத்து லட்சம் சதுர மீட்டருக்கு இந்த மானியத்தை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா எடப்பாடியார். எடப்பாடியார் கண்டிப்பா பண்ணாரு. நான் கேட்கிறேன், நாலு வருஷமா நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க. இந்த ஓசூர் பகுதி தளி பகுதியில் தான் அது அதிகமா, வேப்பனப்பள்ளியில ஒரு பகுதி எத்தனை லட்சம் சதுர மீட்டருக்கு நீங்க கொடுத்திருக்கிறீங்க? கிடையாது. அதிகபட்சம் போனா ஒரு ஒரு லட்சத்துக்கு கொடுத்திருக்கீங்க. நாலரை வருஷத்திலேயே எடப்பாடியார் பத்து லட்சம் சதுர மீட்டர் கொடுத்திருக்கார். கணக்கு போடுங்க, ஆயிரத்து சதுரடி சதுர மீட்டருக்கு மூணு லட்சம்னா பத்து லட்சத்துக்கு எத்தனை கோடி ரூபாய் மானியமா கொடுத்திருக்காங்க விவசாயி.
அப்படி அந்த பொருளை உற்பத்தி பண்றதுக்கே அரசு மானியம் கொடுத்ததுன்னு சொன்னா, நாம இந்த மாங்காய்க்கு செடி நாம வாங்கி கொடுத்தோம், இந்த மாஞ்செடி நாம வாங்கி கொடுத்தோம், சப்சிடியில அரசாங்கம் கொடுத்துச்சு. நடுறதுக்கு காசு கொடுத்தோம், தண்ணி ஊத்துறதுக்கு காசு கொடுத்தோம். விளையும் போது அவனுக்கு வசதி பண்ணி கொடுக்கணுமா வேணாமா? விவசாயி அவருடைய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ண முடியல. அப்படி விலை நிர்ணயம் பண்ண முடியாதனாலதான் மிகப்பெரிய நஷ்டத்தை அவன் எதிர்நோக்கிட்டு இருக்கான். அதான் அவருடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன முப்பத்தஞ்சாவது தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கை முப்பத்தி அஞ்சுல விவசாய விளைபொருள்கள் எப்படி நெல்லுக்கும் கரும்புக்கும் ஆதார விலையை நாங்கள் அறிவித்திருக்கிறோமோ அதே போல சிறுதானியங்களுக்கும் வாழைகளுக்கும் பலாவிற்கும் மாங்கற்கும் நாங்கள் ஆதார விலையை கொண்டு வருவோம் என்று தேர்தல் அறிக்கை முப்பத்தஞ்சுல சொல்லியிருக்கேன். நீ நூறு விழுக்காடு நடத்தி முடிச்சுன்னு சொல்றியே ஏயா ஸ்டாலின், இது என்னாச்சு? இன்னைக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான விவசாயி பாதிச்சிட்டு இருக்கானே, நீ விலையை நிர்ணயம் பண்ணியிருந்தீன்னா இன்னைக்கு ஆந்திராவில விலை நிர்ணயம் பண்ணால அந்த சீஃப் மினிஸ்டர் போய் கேட்டதுடனே என்ன பண்ணாரு? நாங்க போய் கேட்டோம், நாங்க எங்களுடைய கட்சியில கேட்டோம், விவசாயி கேட்டாங்க, எந்த மந்திரியும் பதில் சொல்ல. விவசாய மந்திரி என்னென்ன வாயை திறக்கிறது இல்ல, முதலமைச்சர் திரும்பி கூட பார்க்கல. உண்மைதானே இன்னொரு மாநிலம் ஆந்திரா, அங்க ஏன் விவசாய முதலமைச்சர் உடனே கூட்டு பேசினாரு? உடனே கூட்டு பேசி முத்தரப்பு மீட்டிங்க போட்டாரு. மீட்டிங்க போட்டு என்னுடைய சக்தி விவசாயிக்கு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குன்ட்டார். டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குன்ட்டார். அப்புறம் அரவக்காரங்கிட்ட நீ எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுமான்னு சொல்லிட்டார். சரின்றாங்க. அவங்க எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா இல்லையா நமக்கு அது முக்கியம் இல்லை. அரசாங்கம் நாலாயிரம் கொடுக்கறது உறுதியாச்சு இல்லையா? அரசாங்கம் நாலாயிரம் ரூபாய் கொடுத்துச்சுன்னா அரவக்காரன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பானா? இன்னைக்கு மார்க்கெட்ல ஐயாயிரம் ரூபாய் எவ்வளவு ரவி ரவி இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் டன்னு, டன்னு ஐயாயிரம் ரூபாய். அந்த மாங்காய் அறுக்கிறதுக்கே ஒரு டன்னுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிடுது. மாங்காய் அறுக்கிறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிடுது, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நிக்குது. அறுக்கிறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு, இந்த மாங்காய் உருவாக்குறதுக்கு எத்தனை ஆயிரம் ரூபாய் ஆகுது பார்க்கணும். ஆந்திராவில நாலாயிரம் ரூபாய் முதலமைச்சர் கொடுத்துட்டார். வியாபாரிகள் ஒரு ஐயாயிரம் கொடுக்கட்டும், அஞ்சு நாள் ஒன்பதாயிரம் வந்ததில்ல. ஓரளவுக்கு அவன் செஞ்ச கூலியாவது வருதல்ல, அவன் செஞ்ச மருந்து அடிச்ச காசாவது வருதல்ல. ஆனா நீ என்ன பண்ண?
அரவக்காரன் கூட சொல்லிருக்கேன், இப்ப பாத்துக்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மனிதன், எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சர். நீ பேசுறதுக்கு எந்த யோகியதையும் கிடையாது. எதை கேட்டாலும் தாறுமாறா பதில் சொல்ற. அதிகமா பேசினா அவங்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா இங்க எப்படி மாங்காய் அழுது பத்தியா இப்போ அது மாதிரி வர்ற தேர்தல்ல உங்களுடைய எதிர்காலம் அழுகின எதிர்காலமாக மாறும். எப்பொழுதுமே அதிகாரத்தில் இருக்கும்போது இருமாப்பு வரக்கூடாது. அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது உண்மை நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் தான் ஒரு நல்ல தலை சிறந்த அரசியல் தலைவன். உண்மை நிலையை தெரிந்து கொள்ளாமல் சொல்லுகின்றவர்களை வைத்துக் கொண்டு மேடையிலே தான் தோன்றித்தனமாக ஆணவமாக பேசுகின்றவர்கள் அவர்கள் அழிவுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். அப்படி இன்று அழிவுக்கு சென்று கொண்டிருப்பவர் தான் திரு ஸ்டாலின் அவர்கள். எனவே இந்த அரசை மீண்டும் நாங்கள் விவசாயிகளுக்காக போராடி கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட இந்த விவசாயிகளுக்கு நஷ்டீடாக ஒரு ஏக்கர் மா சாகுபடியாளருக்கு முப்பதாயிரம் ரூபாய் நஷ்டீடாக வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நீ வருகின்ற பத்து மாதம் தான் இருக்கிறது. நீங்கள் என்ன அரசியல் செய்தாலும் கவலை இல்லை, நீ என்ன செஞ்சாலும் கவலை இல்லை. நீ ஓட்டர் லிஸ்ட் எடுத்துக்கின்னு வாக்காளர் கையெழுத்து வாங்கி முப்பத்தஞ்சு பர்சன்ட் திமுக சேர்ந்துக்கிறான்னு சொன்னாலும் கவலை இல்லை. எல்லாம் கணக்கு போடுறீங்க. முப்பத்தாயிரம் முப்பத்தாயிரம் ஏற்கனவே முப்பத்தாயிரம் வருது, எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் வந்துருது ஒரு பூத்து ஒரு தொகுதிக்கு. அது மேல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வந்துச்சுன்னா ஒரு லட்சம் வந்துருது. ஒரு லட்சத்தை நாம ஜெயிச்சிருந்தீங்க. அதெல்லாம் கிடையாது. நீ ஓட்டு போடும் போது பாதி பார்த்தா தான் தெரியும். அங்க ஆளே இருக்க போறதில்லை. பூத்துல திமுக காரனுக்கு ஆளே இருக்க போறதில்லை. ஏன்னா அங்க இருக்கிற உண்மையா உழைக்கின்ற திமுக காரனை யாரையும் மதிக்கல, அந்த தொண்டனை யாரும் மதிக்கல. மதிக்கிற முழுசும் மந்திரியை மதிக்கிறான், மந்திரி எம்எல்ஏ மதிக்கிறான், மாவட்ட செயலர் மந்திரியை மதிக்கிறான், மாவட்ட செயலர் எம்எல்ஏ மதிக்கிறான். இதோடு நின்று போகுது. கீழே இருக்கிற உழைச்ச தொண்டனை யாருமே மதிக்கிறது இல்லை. அந்த மதிக்காத தன்மை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற பொழுது பூத்துல தெரியும். பூத் கமிட்டி இவ்வளவு போடுறீங்கல்ல, இந்த பூத்துல தெரியும் எத்தனை பூத்துல திமுக தொண்டை இல்லாம அண்ணா திமுக தொண்டை நிக்கிறான், அவன் வெற்றி பெறுவான் என்பதை சொல்லி இந்த விவசாய பெருமக்களை மீண்டும் ஆட்சி இருக்கிற நீ, அதனால மறுபடியும் மறுபடியும் நாங்க கேட்கிறோம். நீ இன்னும் பத்து மாசம் இல்லைன்னு வச்சு நான் கவலையப்பட மாட்டேன். நீ கொடுக்கலாம், கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றவர் கொடுங்க, கொடுங்க, இந்த விவசாயிகளுக்கு கொடுங்க. இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுங்கள். இந்த விவசாயிகளுக்கு அவருடைய வாயிலே பாலை வாட்டுங்கள், வேறு ஏதாவது வார்க்காதீர்கள். அப்படி வார்ப்பீர் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மக்கள் உங்கள் மீது வேறு விதமான விமர்சனம் செய்து உங்களை ஒதுக்கி விடுவார் என்று சொல்லி இந்த நல்ல உண்ணா நோன்பிலே கலந்து கொண்ட அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் அதற்காக உழைத்த நிர்வாகிகளுக்கும் மாவட்ட செயலாளர் இரண்டு மாவட்ட செயலாளர் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பெருமாள், கிருஷ்ணகிரி மாவட்டம். நான் ஒரு விவசாயி. பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் நமக்காக சிறப்பா பேசி தொடங்கினாரு. விவசாயிகளுக்காக நல்லா சிறப்பா உண்ணாவிரதம் இருந்து நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய அவர் அவர் பின்னாடி நம்மளாம் போகணும்னு சொல்லி கேட்டு அவருக்கு அவர் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
இல்ல, எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போயிடலாம். அகலமா இருந்தா எல்லாரும் எடுக்கலாம். கோபி அப்படியே பின்னாடி போங்க எல்லாம். கொஞ்சம் பின்னாடி போங்க எல்லாம். கொஞ்சம் அகலமா இருந்தா எல்லாருக்கும் இடம் பத்தும்.
நான் பூர்த்தி பெக்கத்தனிய முனியப்பன் இந்த விவசாயிகளுக்காக காலை ஒன்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்து சிறப்பாக எங்களுக்காக உதவி செய்ததற்கு விவசாயிகள் சார்பாக உங்களுக்கு உண்ணாவிரதத்தை முடித்துக் நன்றி.
பிரதர் அப்படியே கொஞ்சம் எல்லாரையும் பின்னாடி தள்ளுங்க. அப்படியே பின்னாடி போங்க. அப்படியே பின்னாடி போங்க.
மைக் தள்ளுங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். மைக் கொஞ்சம் பின்னாடி வாங்க. மைக் அப்புறம் முன்னாடி நீட்டுவீங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கொஞ்சம் நல்லா விலையை நில்லுங்க. பின்னாடி போங்க எல்லாம்.
அண்ணா, மைக் வைக்கிறவங்கள பின்னாடி வர சொல்லுண்ணா, கேமரா இருக்கிறவங்கள பின்னாடி விட்டுட்டு. மைக்கு தான் ரொம்ப முக்கியமா இப்ப அவசரம்.
இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாம். எல்லாரையும் அனுப்பிடலாம்.
கொஞ்சம் பின்னாடி போங்க. அது சும்மா தான் நினைக்கிற வழி இல்லாம இல்லப்பா. கேமரா எவ்வளோ தூரம் மேலே தூக்கின்னு இருக்க முடியும்?
நவரத்துக்கு இடம் இல்லைண்ணா.
அதுக்கு தான் முதல்ல இருந்தே சொல்லுது. யாருமே தெரியல, ரெண்டே பேர் தான் வராங்க. தம்பி தம்பி
ஓகேண்ணா.
ம்.
சரி, ரைட் தம்பி.